Hi hello friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் நாளைக்கு ஆடி பூரத்துக்காக அம்மனுக்கு எப்படி வளையல் மாலை கட்டுறது, ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவுமே எப்படி நம்ம கட்டலாம், நம்மளே எப்படி அழகாக சாமியை வந்து அலங்காரம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தட் வந்து இன்றைக்கி பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ நம்ம வாங்க எப்படின்றத வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ வளையல் மாலை பண்ணுறதுக்காக நான் வந்து வளையல் வந்து கண்ணாடி வளையல் வாங்கி வச்சுருக்கேன். இந்த வளையல் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி சைஸ் வந்து நான் வாங்கியிருக்கேன். அதாவது சின்ன குழந்தைக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப குட்டி சைஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம ஆத்துல வசுதாரணிக்காக நான் வாங்கியிருக்கேன். வசுதாரணி வந்து யாருன்னு நிறைய பேர் இதுக்கு முன்னாடி வீடியோவில் கேட்டிருந்தீங்க. பூஜா ரூம் வீடியோலேயும் வந்து நான் சொல்லியிருப்பேன். நம்ம ஆத்துல வந்து அம்மன் வந்து இருக்கா. ஸோ அம்மனுக்காக வந்து இந்த வளையல் மாலை கட்டணும் போடணும்னு சொல்லிட்டு நான் வந்து குட்டி சைஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா அது விக்கிரகம் அப்படிங்கிறதுனால நம்ம ரொம்ப பெரிய சைஸ் வாங்கினோம் அப்படின்னா அது வந்து நிற்காது. ஃபோட்டோ ஃப்ரேம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து டூ ஃபோர் டூ சிக்ஸ் அந்த மாதிரி பெரிய வளையல் வந்து வாங்கி மாலை கட்டி போடலாம். நம்ம வந்து சிலைக்கு போட போகிறோன்றதுனால சின்ன சைஸ் இருந்தால் தான் பார்க்க அழகாகவும் கச்சிதமாகவும் இருக்குங்கிறதுனால நான் அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ஒரு நாலு டசன் வாங்கியிருக்கேன். அதில் மூணு டசன் பிரிச்சுட்டேன். இப்போ இதை எப்படி கட்டுறதுன்னு பார்ப்போம். முதல்ல அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து உள்ள நூல் வந்து எடுத்துக்கணும். நீங்கள் கான்ட்ராஸ்டான நூல் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து எல்லோ சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆரஞ்ச், லைட் க்ரீன், பர்பிள் இந்த மாதிரி வந்து நல்ல சூப்பரான கலர், மெரூன், ராமர் க்ரீன் இந்த மாதிரி நல்ல கலர் கான்ட்ராஸ்டான கலர்லாம் நீங்கள் வந்து உள்ள நூல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோ பெரிய ஃபோட்டோவாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு லென்த்து வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ரெட்டையாக எடுத்துக்கணும். ஸோ ரெட்டையாக வந்து படம் வந்து நம்ம சாமிக்கு மாலை கட்டணுன்னா எவ்வளோ வந்து நமக்கு லென்த்து வேணுன்றதை பார்த்து நம்ம வந்து கட் பண்ணிக்கணும். நான் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெட்டையாக எடுத்து முதல்ல வந்து ஒரு நுனியில் வந்து முடிச்சு போட்டுக்கிறேன். இந்த முடிச்சு வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணியிருக்கவங்க ஆணி இருக்குன்னா அந்த ஆணிலையும் வந்து இதை மாட்டலாம். அப்படி இல்லைன்னா வளையல் வந்து நீங்கள் வந்து சாமிக்கு இப்போ இந்த மாதிரி விக்கிரகத்துக்கு கட்ட போகிறீங்க அப்படின்னா அதை கட்டுறதுக்கு வந்து நீங்கள் வந்து முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து எப்பயுமே ஒரு சேஃப்டி மெஷருக்காக பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு நாட் போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் கேப் விட்டு திருப்பி அதே மாதிரியே இன்னொரு நாட் போட்டுக்கணும். இந்த மாதிரி நாட் போட்டோம் அப்படின்னா நீங்கள் சாமி படத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், விக்கிரகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். படத்துக்கு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மேலே ஒரு முடிச்சு கீழே ஒரு முடிச்சுன்னு போடுவோம். அப்படி போடும்போது நமக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லூப் மாதிரி வந்துடும். ஸோ அந்த லூப் இருந்ததுன்னா ஆணியில் வந்து இப்படி மாட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஆணியில் மாட்டல அப்படின்னாலும் இது இப்படியே இருந்தாலும் தப்பு கிடையாது. விக்கிரகத்துக்கு போடும்போது பின்னாடி நம்ம வந்து முடிச்சும் போட்டுக்கலாம், அப்படியே ஜாயின் பண்ணி முடிச்சு போட்டுக்கலாம். ஸோ அதுவும் நமக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ எப்படி கட்ட ஆரம்பிக்கிறதுன்னு பார்ப்போம். நிறைய கலர் கலரான வளையல் எடுத்துக்கோங்க. நான் வந்து க்ரீன், ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ரெட் அப்படின்னு மூணு வளையல் தான் எனக்கு இதில் கிடச்சிது இந்த டிசைன் வளையலில். ஸோ அதை நான் வாங்கியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வளையல் வச்சுட்டு நம்ம முடிச்சு போட்டிருக்கோம்ல, இந்த முடிச்சு போட்டிருக்க இடத்துக்கு பக்கத்தில் இந்த வளையல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வளையலை வந்து ஒரு நாட் வந்து போட்டுக்கணும். இந்த நாட் எதுக்கு போடுறது அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி போடும்போது வளையல் வந்து நமக்கு அவுந்து கீழே விழாமல் இருக்கும். ரெண்டாவது நெக்ஸ்ட்டு வளையல் மாலை வந்து அடுத்தடுத்த வளையல் வச்சு கட்டும்போது இந்த முடிச்சு போடுறதுனால நம்ம வந்து கையை எடுத்துகிட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பயம் இல்லாமல் கட்டிகிட்டே வரலாம். அதனால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதே நம்ம வந்து முடிச்சு போடாமல் அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா இந்த ஃபஸ்ட்டு வளையலை வந்து நம்ம அப்படியே பிடிச்சிகிட்டே இருக்கணும். அதை கை விட்டோம்னா நமக்கு லூஸ் ஆகிடும். அதனால ஃபஸ்ட்டு வளையலை வந்து உள்ள நூலில் முடிச்சு போட்டுட்டிங்கன்னா அடுத்தடுத்த வளையல ஈஸியாக வந்து நம்ம கட்டிகிட்டே வரலாம். இப்போ நெக்ஸ்ட் இந்த வளையல் எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். உள்ள நூலுக்கு மேலே வளையலை வச்சுட்டு இந்த வளையலுக்கும் அந்த வளையலுக்கும் நடுவில் வந்து நம்ம கேப் இருக்குல்ல, அதில் நூல் விட்டு எடுக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி கோத்துண்டே வரணும். திருப்பியும் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இந்த ஒரு வளையல் வந்து எடுத்து வைக்கிறேன். வச்சுட்டு கீழே இருக்கிற நூலை எடுத்து புதுசாக வச்ச வளையலுக்கும் முன்னாடி வச்ச வளையலுக்கும் நடுவில் வந்து கொடுத்து நூலை திருப்பியும் கீழே இருந்து நம்ம புது வளையல் வச்ச வளையல் கீழே எடுத்துடணும். அவ்வளோதான். அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டே வரணும். ஒரு ஒரு வளையலாக வச்சு நூல் வந்து கீழே, வளையல் வந்து நூலுக்கு மேலே இருக்கணும். இந்த மாதிரி வச்சா தான் நம்ம நூலை வந்து சுற்றி கொண்டு வர முடியும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட், ஈஸியாகவும் இருக்கும். யூஸ்வலாக இது எல்லாருக்குமே தெரியும். பிகினர்ஸ்க்காக வந்து நான் இந்த மாதிரி பண்ணி காமிக்கிறேன். லாஸ்ட்டு இயர் வந்து நான் இதே மாதிரியே ரெண்டு மெத்தடில் வந்து வளையல் மாலை எப்படி கட்டுறதுன்னு காமிச்சிருப்பேன். அது வந்து பெரிய வளையல் டூ ஃபோரு டூ சிக்ஸ் அந்த மாதிரி வளையலில் பண்ணி காமிச்சிருப்பேன், மல்டி கலர் பேங்கிள்ஸில். அது ஒரு வீடியோவும், இன்னொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செவுத்தில் வால் டெக்கரேஷன் நிறைய பேர் வந்து இப்போ நோன்பு நெக்ஸ்ட்டு நிறைய வரப்போகுது, இல்லை நம்ம வீட்டில் வந்து ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் இருக்குது, இல்லைனா நார்மலாகவே ஜென்ரலாக சாமி ரூம் வந்து டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வளையல் மாலை வந்து செவுத்தில் வந்து இந்த மாதிரி கோர்த்து அதை வந்து நம்ம வந்து தொங்க விட்டோம், ஹேங்கிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்க்கறதுக்கு ரூம் வந்து அழகாக ஒரு டெக்கர் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக கோல்டன் லேஸ் வச்சு எப்படி நம்ம வளையல் மாலையை வந்து அந்த ஹேங்கிங்ஸ் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் ஒரு வீடியோ வந்து லாஸ்ட் இயர் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க்கும் லாஸ்ட் இயர் இதே மாதிரியே வந்து சாமி படத்துக்கு இதே மாதிரி கட்டி காமிச்சிருக்கேன். அந்த வீடியோவும் என்னோட லிங்க் ரெண்டு லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அதை வந்து இதை பார்த்துட்டு அப்புறம் அதையும் வந்து பாருங்கள். இல்லை நீங்கள் அதை பார்த்துட்டு இதை பார்த்தாலும் ஓகே, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் வந்து ஒரு மெத்தடும் இன்னொரு லிங்க்கில் இன்னொரு மெத்தடுமா ரெண்டு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து இப்போ இன்றைக்கி காமிக்கிறதுல ரெண்டு மெத்தட் வந்து இந்த ஒரே வீடியோலேயே பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து எப்பயும் லாஸ்ட் இயர் பண்ண மாதிரி ஓல்டு மெத்தட், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்கிறதுனால தான் வந்து பார்க்குறவங்க புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்கக்கூடாது. எப்பயுமே ஃபஸ்ட்டு காமிக்கிற மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கணும், புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் டக்குன்னு பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கணுங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கோ கண்டினியூஸாக கோத்துண்டே வரும்போது இந்த மாதிரி நமக்கு ஸ்பைரல் மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம கை எடுத்துட்டாலும் ஃபஸ்ட்டு வளையல் அவுந்தும் வராது. இப்போ இந்த மெத்தட்லேயே நம்மளோட வளையல் வந்து சாமிக்கு எந்த லென்த்து வேணுமோ அந்த லென்த்துக்கு தேவைக்கேற்ப நம்ம வந்து கோத்துண்டே வரணும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ரெட்டை படையில் வந்து வளையல் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு வளையல் எடுத்திருக்கேன். அம்மனுக்கு வந்து முப்பத்தி நாலு. ஆக்சுவலி நான் எடுத்தது வந்து மூணு டசன். மூணு டசனில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு இருக்கணும். அதில் ரெண்டு வளையல் பார்த்திங்கன்னா டேமேஜ் இருந்தது. ஸோ அதை வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து முப்பத்தி நாலு வளையல் இருக்குது. அந்த முப்பத்தி நாலு வளையலுமே நான் வந்து நான் கட்டிட்டேன். அதை தான் வந்து இப்போ நீங்கள் வந்து பார்த்துன்னு இருக்கீங்க. இதை வந்து நான் வந்து விக்கிரகத்துக்கு கட்டுறதுனால பின்னாடி முடிச்சு தான் போட போகிறேன். ஸோ இது வந்து சாமி சிலைக்குன்னு பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தவளை தோண்டி இந்த மாதிரி இதில் வந்து உள்ள அரிசி போட்டு அதில் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளையல் மாலை கட்டி அதை வந்து ஒரு பிருமனை மாதிரி அப்படியே முடிச்சு போட்டுருவாங்க. ஃபார்ம் பண்ணி அந்த குடத்துல வச்சு பின்ன அப்படியே கட்டினோன்னா குடத்துக்கு வந்து வளையல்லே அப்படியே பாவாடை போட்ட மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் இதை வந்து நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம பண்ணுறோம் இல்லையா, இதை அப்படியே பண்ணிகிட்டே கம்ப்ளீட் பண்ணி கடைசி வளையல் வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டில் எப்படி முடிச்சு போட்டோமோ அதே மாதிரி லாஸ்ட் வளையலுக்கும் முடிச்சு போட்டுட்டு நம்ம குடத்துலையோ இல்லை நம்ம என்ன தவளை என்ன வச்சுருக்கோமோ அதில் வந்து கழுத்தில் அதுக்கு கீழே அதுக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடம் வந்து தவளை தெரியாத அளவுக்கு அப்படியே ஃபுல்லாக வளையலை வந்து அப்படியே ஃபார்ம் பண்ணி கட்டி உள்ளே அரிசி போட்டு மேலே வந்து நம்ம சாமி விக்கிரகம் கூட நெல்லில் தானியத்தில் வைக்கிற மாதிரி கூட பண்ணலாம். அந்த மாதிரி வந்து ஒரு இது இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்படியும் பண்ணலாம். எங்கள்கிட்ட நான் வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வசுதாரணி எப்போவுமே வந்து தட்டில் வந்து ஒரு அரிசி போட்டு அப்படி தான் வச்சு பழக்கம், குடத்துல வச்சு வந்து பழக்கம் கிடையாது. அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இந்த இந்த மாதிரி பண்ணி அப்படியே வந்து சாமிக்கு வந்து கழுத்தில் வந்து போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். அந்த தான் வந்து முன்னாடி ஃபோட்டோவும் காமிச்சிருக்கேன். குடத்துல அரிசி போட்டு வைக்கிற மாதிரி அது வந்து உங்களுக்கு பழக்கம் இல்லை, ஆனால் உங்களுக்கு ஆசையாக இருக்குன்னா நீங்கள் வந்து தாராளமாக அதையும் கூடமே பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் ஈஸியாகவும் வந்து இதை பண்ண முடியும். இதுக்கு வந்து உள்ளன் நூல் தான் வந்து பெஸ்ட்டு. அதுதான் நல்லா ஸ்ட்ராங்காகவும் திக்காகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து இது சிங்கிள் லேயராக எடுத்தோம்னா ரொம்ப வெளத்தியாக இறங்கி வ ரொம்ப தழைஞ்சு வர மாதிரி இருக்கும். ரெட்டையாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நூல். மாலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், டக்குன்னு வந்து இறங்கியும் வராது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ரெட்டையாக எடுத்துக்க சொன்னேன். இப்போ நீங்கள் இத்தனை வளையல் கோக்கும் போது பார்த்துருப்பீங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு புரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டாவது மூணாவது டைம் வந்து புரியல அப்படின்னாலும் கண்டினியூஸாக வந்து நான் கட் பண்ணாமல் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணாமல் உங்களுக்கு அப்படியே கொடுக்குறேன். அப்போ தான் வந்து இது ஒரு வளையல் மிஸ் ஆனால் கூட அடுத்த வளையலில் வந்து எப்படி பண்ணுறாங்கன்றது வந்து நம்ம பார்க்க முடியுன்றதுனால தான் நான் கட் பண்ணாமல் வீடியோ வந்து அப்படியே கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கட்டி முடிச்சிடலாம்.
இப்போ நான் வந்து எடுத்திருந்த வளையல் எல்லாத்தையுமே முழுக்க வந்து கட்டியாச்சு. பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ரெண்டு ஸ்டாண்டாக போட்டதுனால நல்லா வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். மாலை வந்து நல்லா காத்திரமாகவும் இருக்கும். இப்போ என்னுடைய வஸ்தாரணிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து சின்ன வந்து சைஸு வளையலில் சின்ன ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரியும் வந்து நான் மாலை வந்து எடுத்திருக்கேன். இப்போது கடைசியில் பார்த்திங்கன்னா இன்னும் நான் முடிச்சு போடலை. அதை எப்படி போடணும்னு காட்டணுங்கிறதுக்காக நான் அதோட நிறுத்தி வச்சுருக்கேன். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா வந்து கடைசி வளையலையும் நம்ம முடிச்சு போட்டால் தான் ரெண்டு சைடும் வந்து நமக்கு மாலை வந்து லூஸ் ஆகாமல் அவுந்து விழாமல் இருக்கும். ஏன்னா ஒரு வளையல் ஒரு வளையல் ஜாயிண்ட்டுங்கிறதுனால நம்ம முடிச்சு போடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வளையல் அவுந்ததுன்னா அடுத்த வளையல் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அப்படியே இறங்கிட்டே வரும். அதனால் நம்ம கடைசியில் முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆணி ரெண்டு பக்கம் இருக்குனாலும் மாட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிலை இருக்குன்னா கழுத்தில் வந்து பின்னாடி முடிச்சு போட்டு நம்ம மணி மாதிரி கூட தொங்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நார்மலாக எப்பயும் வந்து எப்படி நம்ம வந்து சுருக்கு போடுவோமோ அதே மாதிரி வளையல் உள்ளே வந்து நூலை விட்டு எடுத்து நம்ம வந்து முடிச்சு போட்டுட்டு வளையலை நல்லா கிட்ட வந்து நெருக்கி விட்டு டைட் பண்ணிடணும். டைட் பண்ணி முடிச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக வந்து மாலை ரெடி ஆகிடும். எக்ஸஸாக வந்து நூல் இருக்கிறது வந்து தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப சுகராக நூல் விட்டுட்டோம் அப்படின்னா முடிச்சு போடுறதுக்கோ இல்லைனா வந்து நமக்கு ஆணியில் மாட்டும் போது காணாமல் போயிடுத்து நூல் அப்படின்னா வந்து ரொம்ப சிரமமாயிடும். அதனால் கொஞ்சம் தாராளமாக வந்து நம்ம ரெண்டு பக்கமுமே நூலை விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மெத்தட். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த மெத்தட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ரெண்டாவது மெத்தட் வந்து எப்படின்னு பார்ப்போம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அதே உள்ள நூலை வந்து இப்போ நம்ம நாலு இழையாக வந்து எடுத்துக்கணும், நாலு ஸ்ட்ராண்ட்ஸ் எடுத்துக்கணும். அதே முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, விக்கிரக சிலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து தோண்டி குடம் தவளை அதுக்கு என்ன எடுத்துக்கிறீங்களோ அதோட லென்த்து வந்து மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது தான். கொஞ்சம் வந்து எக்ஸஸாக சேர்த்து கூட எடுத்துக்கலாம் முடிச்சு போடணுங்கிறதுனால. அதை வந்து நாலாக எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும், கட் பண்ணிக்கணும். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கார்னர் வந்து வளைஞ்சு இருக்கும் மேலே, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இழை வந்து பார்த்திங்கன்னா சிலது ரெண்டு கட்டாகி ஒன்று வந்து சேர்ந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அதில் வந்து இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு எண்டு வந்து இந்த மாதிரி டேர்னில் இருக்கும், கடைசி ஒரு எண்டு மட்டும் வந்து கட்டிங் இருக்கும். அந்த கட்டிங் இருக்கிற எண்டை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து செப்பரேட் பண்ணி நாலு பீஸாக வந்து எடுத்துடுங்க தனியாகவே. பாருங்கள், இந்த மாதிரி நாலு இழை வந்து தனித்தனியாக வந்துடணும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து மாலையை வந்து கட்ட முடியும். லூப்பாக இருந்ததுன்னா, அதாவது கோர்வையாக இருந்ததுன்னா மாலை வந்து நம்ம கட்ட முடியாது. ஸோ இப்போ அதை வந்து எப்படின்றத பார்ப்போம். இப்போ நான் வந்து எனக்கு ஆஸ் யூஷுவல் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நான் வந்து இப்போது வந்து லென்த்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துட்டேன். எடுத்துட்டு முடிச்சு வந்து போட்டுக்கிறேன்.
முடிச்சு வந்து எந்த இடத்துல போடணுன்னா கட் பண்ணாத கார்னர் இருக்கு இல்லையா, அந்த நுனி அந்த எண்டை வந்து எடுத்து முடிச்சு வந்து போட்டுடணும். இந்த இடத்துல ஒரு முடிச்சே வந்து போதும். ஏன்னா மேலே நமக்கு ஆல்ரெடி வந்து வளைஞ்சு தான் இருக்குது. அதனால் அதை நம்ம அப்படியே மாட்டிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், வளையல் வந்து எடுத்து கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ இதை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வளையல் வந்து எடுத்துடணும். வளையலை வந்து எடுத்துட்டு நம்மளோட நாலு இழை இருக்கு இல்லையா, அந்த நாலு இழையை வந்து வளையலுக்கு மேலே வைக்கணும். முன்னாடியில் வந்து நூல் கீழேயும் வளையல் மேலே இருக்கணும். இந்த மெத்தடில் வளையலுக்கு மேலே வந்து நூல் வரணும். இப்போ அந்த மாதிரி நூலை வச்சுட்டு இதை வந்து இப்படி ரெட்டையாக பிரிச்சுக்கணும். நாலை வந்து ரெட்டையாக பிரித்து கொஞ்சம் இந்த நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக்கில் இருக்க நூலெல்லாம் அந்த சந்தில் வந்து விட்டு நம்ம வந்து பின்னல் மாதிரி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து நான் கொஞ்சம் வந்து பின்னாடி நூல் வந்து இழுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், அப்படியே வந்து சுற்றி அந்த ரெட்டை இழையை பிரித்து அந்த ரெண்டுக்கு நடுவில் அந்த நான் கீழே இருக்கிற எக்ஸஸான அந்த நாலு லேயரையும் வந்து நான் அப்படியே வந்து வெளியில் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம இழுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு டைட்டாக பின்னல் மாதிரி வந்துடும். இது நம்ம வந்து நாலு இழையாக போடும்போது நமக்கு இன்னும் நல்லா திக்காகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அந்த வளையல் வந்து ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் கோக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தலை பின்னல் நம்ம எப்படி பின்னோமோ அந்த மாதிரி அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடுத்த வளையல் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அடுத்த வளையல் எப்படி வைக்கணும்னா அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா வளையல் வந்து கீழேயும் நூல் மேலேயும் இருக்கணும். ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே தான் வச்சுட்டு அந்த நாலு வந்து ரெண்டு ரெண்டாக செப்பரேட் பண்ணிக்கணும். ரெண்டாக பிரிச்சுட்டு முதல்ல வச்ச வளையலுக்கு புதுசாக இப்போ நம்ம ரெண்டாவதாக எடுத்த வளையலையும் கொஞ்சம் லைட்டாக வந்து கேப் கொடுத்துக்கணும். கேப் கொடுத்துட்டு அந்த இடத்துல நமக்கு வந்து நூல் கிடைக்கும் இல்லையா, இப்போ அந்த மொத்தமாக வந்து அந்த நாலு நூலையும் வந்து பிரித்து அப்படியே இது கீழே உள்ளால விட்டு நம்ம எடுத்தோம்னா தலை பின்னல் மாதிரி நெக்ஸ்ட்டு ஃபார்ம் ஆகிடும். இப்போ நம்ம வளையல் அப்படியே கீழே கிட்ட வந்து நல்லா நெருக்கி நூலை வந்து டைட் பண்ணோம் அப்படின்னா வளையல் வந்து நமக்கு நல்லா ஒன்றோட ஒன்று வந்து நல்லா ஜாயிண்ட்டாக லூஸ் இல்லாமல் டைட்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு அந்த கோர்வையாக வந்து பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ அந்த நாலு நூலையும் வந்து வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ நமக்கு இந்த லூஸ் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வளையல் அப்படியே வந்து கிட்ட இழுத்துட்டு நூலை அப்படியே நம்ம டைட் பண்ணோன்னா நமக்கு சூப்பராக வந்து வளையல் வந்து ஜாயிண்ட் ஆகிடும். இதே மாதிரி தான் எல்லா வளையலுமே கோக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரி தான் எத்தனை வளையல் எடுத்திருக்கோமோ அத்தனை வளையலும் இதே மாதிரியே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கோத்துண்டே வர வேண்டியதுதான். இப்போ வந்து ஆடிப்பூரம் வந்து அம்மனுக்கு வந்து வளையல் போடுறது வந்து ரொம்ப விசேஷம். நிறைய கோவில்களில் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு வந்து வளைகாப்பு பண்ணுற ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கோவிலில் வந்து ஆடிப்பூரம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா, இல்லைன்னா அடுத்த நாள் உற்சவம் அப்படின்னு சொல்லிட்டு வளகாப்பு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் வந்து சாமி அம்பாள் வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வளையல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. கோவில்லே வளையல் மாலை நிறைய கட்டி சாத்திடுவாங்க. நிறைய பேர் வந்து இப்போ வந்து கன்சீவாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நல்லபடியாக குழந்த பிறக்கணும் அப்படின்றவங்க, இப்போ தான் இனிமேல் வளகாப்பு வந்து எங்களுக்கு வரப்போகுது, நாங்கள் கன்சீவாக இருக்கோம் அப்படின்றவங்க வந்து வளகாப்பு வளையலில் கூட சாமி வளையலையும் வந்து நம்ம சேர்த்து வந்து வச்சு எடுத்து பிரசாதமாக போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வளையல் வாங்கி சாத்திட்டு அதை வந்து அதுலேருந்து வந்து ஒரு டசன் அந்த மாதிரி வளையல் எடுத்து நம்ம வளகாப்புக்கு வந்து ஒரு கைக்கு வந்து இருபத்தி ஏழு, ஒரு கைக்கு இருபத்தி அஞ்சு, அந்த மாதிரி நம்ம எப்படி வழக்கம் ஒருத்தர் ஒருத்தருக்கும் அப்படின்றதுக்கோ அதில் வந்து சாமிக்கு வச்ச வளையலையும் நம்ம அதில் நாலு வளையல், இந்த கைக்கு ரெண்டு அந்த கைக்கு ரெண்டு அப்படின்னு வந்து நம்ம சாமி பிரசாதம் வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு, இப்போ நம்ம வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணுறோம், இல்லை ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்றவங்களும் நிறைய இடத்துல கோவில்களில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வளையல் வந்து நம்ம கட்ட முடியும்னா அந்த மாதிரி கட்டியே கொடுத்தா ரொம்ப விசேஷம், சாமிக்கு சாத்துவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வளையலாக வந்து அப்படியே பேக்காக வாங்கி கொடுத்துட்டாலும் அவங்க வந்து மடியில் வச்சு கொடுப்பாங்க. இல்லை மாலை சாமிக்கு போட்டதுலேருந்தும் அதை வந்து அதுக்கப்புறமா முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து நமக்கு வந்து வளையல் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வளையலையும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஆடிப்பூரத்தில் நிறைய பேருக்கு நம்ம வளையல் வச்சு கொடுக்கறது, சாமிக்காக வளையல் மாலை கட்டி கொடுக்கறது, வளையல் வாங்கி கொடுக்கறது, அதை நம்ம பிரசாதமாக எடுத்துக்கிறது, கையில் போட்டுக்கிறதுனால நமக்கு நிறையவே இதில் வந்து பலன்கள் ஜாஸ்தி. இதெல்லாம் பண்ணும்பொழுது நல்லபடியாக வந்து குழந்த வந்து எல்லாருக்குமே நார்மல் டெலிவரி ஆகும், குழந்த நல்லா இருப்பாங்க, அம்மா நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கன்சீவ் ஆகாதவங்க எல்லாருமே சீக்கிரமாக வந்து உண்டாயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே வந்து திருவண்ணாமலையில் வந்து பண்ணுறாங்க. ஸோ வந்து நாளைக்கு ஆடிப்பூரம் இல்லையா, அதனால் வர சனிக்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி அண்ணாமலையார் கோவிலில் வந்து வளகாப்பு உற்சவம் வந்து நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக அங்கே போய் கலந்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி அழகாக வளையல் மாலை கட்டியாச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக தலைப்பின்னல் மாதிரி நல்லா ரெட்டை பட்டையாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த மாதிரி மெத்தடை வந்து நம்ம பண்ணி சாமிக்கு வந்து போடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். படத்துக்கும் போடலாம், நம்ம வந்து குடத்துலையும் வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போது அதே மாதிரியே கடைசி வளையலையும் வந்து நான் முடிச்சு போட்டுக்கிறேன். அதை வந்து உங்களுக்கு இப்போ தான் காமிக்கிறேன். ஏன்னா நான் முடிச்சு போடல, எப்படி பண்ணணுன்றதை காமிக்கணும்ல, இல்லைனா தெரியாமல் போயிடும். அதனால் நான் அந்த மாதிரி முடிச்சு போட்டு உங்களுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு எனக்கு எக்ஸஸாக பின்னாடி வந்து நூல் இருக்குது. இதை நம்ம வந்து சாமி கொக்கி படத்தில் இருந்தால் மாட்டிக்கலாம், இல்லை வந்து பின்னாடி வந்து முடிச்சும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு மெத்தடில் சூப்பராக ஈஸியாக அப்படி வந்து நம்ம கலர்ஃபுல்லாக அம்மனுக்கு வளையல் மாலை வந்து கட்டுறதுன்னு பார்த்துருப்பீங்க. நாளைக்கு ஆடி பூரத்துக்கு நீங்களும் வீட்டில் வளையல் இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு டைம் இருக்குது, அதை மாதிரி வளையல் வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி அம்மனுக்கு வந்து ஆடிப்பூரத்துக்கு வளையல் மாலை வந்து நீங்கள் வந்து கட்டி போட்டுட்டு அழகாக வந்து ஃபங்க்ஷன் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி திருப்பியும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.